வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமிக்கிறவர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடலன் 667 சேலாலம் என துவங்கும் வேலூர் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டம் திருவுடன் வேலூர் அமர்ந்த பெருமான் திருவுடன் சமர்ப்பிப்போம் முருகாச்சரம். இந்த பாடல் வேலூர் அமர் முருகா, இலைமாதரை நாடி உடல் பொருள் ஆவி மூன்றும் அழியாமல் உமது திருவடியை நாடி உய்ய அருள் புரிவாய் என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமானிடம் இறைஞ்சுகின்ற பாடல். தானான தந்த தந்த தானான தந்த தந்த தானான தந்த தந்த தனதான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். பாடல் வந்து சேலாலம் ஒன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி தேன்மேவு செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்து அணைந்து தீராத துன்ப இன்பம் ஒரு மாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்ற அன்பு கூறாமல் மங்கி அங்கமழியாதே கோள் கோடி பொன்ற வென்று நாள்தோறும் நின்று இயங்கு கூர் வாய்மை கொண்டு இறைஞ்சி அருள்தாராய் மாலால் உழன்ற அணங்கை ஆர் மாமதன் கரும்பின் வாகோடு அழிந்து ஒடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்தடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி மேலாகும் ஒன்றமைந்த மேல்நாட நின்றிறங்க வேலால் எரிந்து குன்றை மலைவோனே வேய் போலவும் திரண்ட தோள்மாதர் வந்திறைஞ்சி வேலூர் விளங்க வந்த பெருமாளே. சேலாலம் ஒன்று செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர் வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி. முதல் அடியில சேல் அப்படின்னா சேல்மீன், சேல்மீன் போலவும் ஆலம் விஷம் போலவும் உள்ள செவ்விய கண்ணாகிய வேலால் மைந்தர்களை அதாவது ஆண்களை வென்று அவருடைய சீரும் நல்வாழ்வும் மனமும் குலைந்து அழியும்படி முதல் நாடி முதலிலேயே யோசித்து அல்லது அம்மைந்தர்களுக்கு உள்ள முதல் பொருளை அதாவது முதல் அதாவது பொருளை மூலதனத்தை விரும்பி தேன்மேவு செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்து அணைந்து தீராத துன்ப இன்பம் உருமாதர் விரும்பி மூலதனத்தை விரும்பி தேன் போன்ற செம்மை வாய்ந்த சொற்களையும் இனிய சொற்களையும் பேசி வந்து அணைந்து முடிவில்லாத துன்பத்தையும் இன்பத்தையும் அடைகின்ற மாதர்களின் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்ற அன்பு கூறாமல் மங்கி அங்கம் அழியாதே கோள்கோடி பொன்றவென்று நாள்தோறும் நின்று இங்கு கூர் வாய்மை கொண்டு இறைஞ்சி அருள்தாராய். அந்த மாதர்களின் ஆடம்பரங்களை பார்த்து மோக மயக்கம் கொண்டவனாய் நின்ற அன்பு உன்மீது அன்பு பெருகாமல் பொலிவு குறைந்து உடலழிந்து போகாமல் கோள் தீமை இடையூறு கோடிக்கணக்கானவைகள் அழிந்து போகும்படி வென்று தினந்தோறும் ஒழுக்க வழியில் செல்வதான சிறந்த உண்மை பத்தியை மேற்கொண்டு உன்னை வணங்கும்படியாக உன்னுடைய திருவருளை தந்தருள்கன் வேண்டார். இரண்டாவது பதில மாலால் உழன்ற அணங்கை ஆர் மாமதன் கரும்பின் வாகோடு அழிந்து ஒடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த முந்த மாறாகி வந்தடர்ந்த மாசூரர் குன்ற வென்றி மயிலேறி.
மாலால் இன்னது செய்வது என்று தெரியாத மயக்கத்தால் மனம் அலைப்புண்டு அணங்கை வருத்தத்தை ஆர் நிரம்ப கொண்ட மா பெருமை பொருந்திய மதன் மன்மதன் கரும்பின் கையில் கொண்ட கருப்பு வில்லின் அல்லது கரும்பு வில்லின் வாகு அழகுடனே அழிந்து ஒடுங்க அழிபட்டு மறைய முதல் முன்பு நாடி நாடினவரான எண்ணி எரித்தவரான சிவபெருமானுடைய செல்வ புதல்வனான கந்தனே முற்பட்டு பகமை பூண்டு வந்து நெருங்கி எதிர்த்த பெரிய சூராதிகள் அடங்க வெற்றி மயில் மேல் ஏறிய பெருமாளே. மேலாகும் ஒன்றமைந்த மேல்நாட நின்றிறங்க வேலால் எரிந்து குன்றை மலைவோனே. மேலான ஒன்று, அதாவது மேலான எண்ணம் ஒன்று பரம்பொருளின் தியானம் அமைந்த பொருந்திய மேனாடர் விண்ணோர் மேனாடர் அதாவது விண்ணோர் நின்று பரிதவித்து வேண்ட வேலாயுதத்தை செலுத்தி கிரௌஞ்சமலையை எரித்து அழித்தவனே. வெய்போலவும் திரண்ட தோள்மாதர் வந்தெறிஞ்சு வேலூர் விளங்க வந்த பெருமாள். பச்சை மூங்கில் போல திரட்சி உள்ள தோள்களுடைய மாதர்கள் வந்து வணங்கும் பெருமாளே, வேலூர் விளங்கும்படி வந்து வீட்டிற்கும் பெருமாளே இறைஞ்சி அருள்தாராய் அப்படின்னு எம்பெருமான்ட்ட வேண்டிக்கிற பாடல். இப்போ இந்த பாடல்களில் இந்த பாடலில் முதல் அடியில் முதல் நாடி தேன்மேவுங்கிறது. முதல்னா முதல் எல்லாருக்கும் ஊதியம் இல்லை என்பார் திருக்குறளில் வள்ளுவர், 449வது திருக்குறள். அதான் முதல். அடுத்தது மாலால் உழன்ற அணங்கை. இது வந்து காமனை எரித்த வரலாறு. மாலால உழன்று மன்மதன் அதாவது அணங்கு வருத்தமூட்டுது. சிவபெருமான் மீது நீ சென்று உனது மலர்பானத்தை எய்ய வேண்டும் என்று பிரம்மன் காமனுக்கு சொன்னபோது காமன் அஞ்சி மயங்கி ஏக்கமுற்றான். கிளேசமதாகி வாட்டிய மென்மலர் போல் அணிமாழ்கி ஐங்கனை கரத்தினோன் அறந்து எய்தி ஆதியாம் புங்கவர்க்கு மாறுகொண்டு பொறியிலேன்னா. சிவபெருமான் மீது அம்பு எய்ய மாட்டேன்னு காமன் கூற பிரம்மன் உனக்கு சாபம் விடுவேன்னா. உனது சாபத்தால் துன்பம் அடைவதை விட ஈசன் மீது அம்பு செலுத்தி மாடுதல் நன்றென காமன் சொன்னான். மதனவேள் அழுங்கி வெய்துயிர்த்து நினது வாய்ச்சூடின் துன்புழந்து படுதலில் காளகண்டன் முன்பு சென்று கணைகள் தூவி மாடினும் சிறந்த தம்ம மற்றும் உய்யலாகுமே அப்படின்னு கூறி ஏகினார். அப்படியே சென்று சிவன் மீது அம்பு எய்தி அவர் நெற்றிக்கண் தீயால் மாண்டார். இதெல்லாம் கந்தபுராணத்தில் வரக்கூடிய நிகழ்வு. இதுக்கு இன்னொரு ஒரு பொருள் இருக்கு. இனி மாலால் உழன்றுனா வள்ளி மீது கொண்ட மோகத்தால் அலைப்புண்டு அணங்கை, அணங்கைனா இந்த இடத்துல வள்ளியும் வச்சுக்கலாம், வணங்கை, அணங்கைனா வள்ளியை ஆர் மாமதன், மா ஆர் மதன் இதை பிரிக்கணும் அப்படின்னா பெருமை நிறைந்த மன்மதன், அவனுடைய கரும்பும் அழகும் அழிந்து ஒடுங்க, தன்னுடைய கரும்பு வில்லும் அழகும் குலைபட்டு ஒடுங்க, மன்மதனுடைய பானங்கள் முருகவேளிடம் வெற்றி பெறாது காமுடைய ஐந்தாம் பானம் அவரை கொல்ல மாட்டாது பிழைபட காம நாணமுற்று ஒடுங்க, முதல் நாடி முன்பு அந்த அணங்கை நாடி விரும்பி சென்று அவளை மணந்து வாழ்வு பெற்ற கந்த என்பது ஒருவாறு பொருந்தும். முருகவேள் மாலால் உழன்றது வரலாறு நம்ம பார்க்கலாம். குரமானோடு மகிழ் கருத்தாகி உனது கட்பானம் எனதுடைய நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட்டு ஆவி உய்ய அருள் பாராய்ம்பர். காமன் கரும்போடு ஒடுங்கியது. காமன்கை மலர்கள் நாண வேடப்பெண் அமளி சேர்வை காண் எங்கள் பழனிமேவு பெருமாளேன்னு நம்ம குருநாதர் திருப்பூரில் பதிவு பண்ணுறதையும் நம்ம இந்த இடத்துல நினைவு வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துக்கு இந்த ஒரு பொருள் விளக்கமும் அற்புதமாக அமையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல சேலாலும் ஒன்றும் செம்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர்வாழ்வு சிந்தை போன்ற முதல் நாடு. சேல் கயல் என்பதுனா மீன் இனத்தில் உள்ளவங்க. பெண்களின் கண்களை சேல் என்றும் கயல் என்றும் புலவர்கள் வர்ணிப்பாங்க. மீன் நடுவில் பருத்திருக்கும், தலைப்பாகம் வால்பாகம் சிரித்திருக்கும். அதுபோல கண்கள் இடையில பருத்து ரெண்டு கடைகளில் சிரித்திருக்கும். மீனானது தண்ணீர்ல பிறண்டு பிறண்டு ஓடுவது போல பெண்களின் கண்கள் பிறழும். அந்த பார்வையில் ஆடவர் மயங்குவாங்க. இதற்கு ஒரே ஒரு அலங்காரம் சொன்னா கந்தரங்காத்துல அத்தனையும் கொண்டு வந்தார் ஒரு நாள். சேல்வாங்கு கண்ணியர் வண்ண பயோதரம் சேர எண்ணி மால்வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் கழிற்றான் கிடத்தி கழுத்தில் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நஞ்சேன்று. கலக கயல்விழி போர் செய்ய வேட்படை நடுவில் புடைவரு பாபிகள் கோபிகள் கனிய கனியவுமே மொழி பேசிய விலைமாதர் கலவித்தொழில் நலமே இனிதாம் என மனம் இப்படி தினமே உடலாவகை கருணைப்படி என்னை ஆளவுமே அருள் தர வேணும்பர். பழனி திருப்பூர்ல கௌமார வருஷப்படி 135 நினைக்கிறேன். கலக வாழ்விழி வேலோ சேலோ மதுரவாய்மொழி தேனோ பாலோ கரிய வார்குழல் காரோ காணோ தோரோ வாய்ம்பர். நஞ்சு உண்டாரை மட்டும்தான் கொல்லும், பெண்களின் கண்கள் கண்டாரையும் கொல்லும் தன்மை உடையவை. எனவே பெண்களின் கண்கள் ஆலகால விஷயத்திற்கு ஒப்பாக சொல்லப்பட்ட ஆழமெற்ற வெளியினர்பார் இன்னொரு திருப்பூர். ஆலம்போல் எழு நீளம் மேல் அங்கு ஆய் வரி கோல மாழம் போர் செய்யும் மாய விழியால் என்பார் திருவேற்காடு திருப்பூர். ஆலம் வைத்த வெளிச்சிகள் சித்தசன் ஆகம கலைகற்ற சமர்த்திகள் ஆர்மணத்தையும் எத்தி விளைப்பவர் திருவானைக்கா திருப்பூர். ஆலாலத்தை அழுத்திய வேல்போல் நல்குலையை பொறுத்து ஆகாரை தொடர்கைக்கு என்னும் விழியாலே என்பார் இன்னொரு திருப்பூர். பழனி திருப்பூர் சொல்வார், ஆலகாலம் என கொலைமுற்றிய வேல் அது ஆம் என மிக்க விழிக்கடையாலும் மோகம் இழைத்தும்பார். ஆலவிழி நீளத்தால்பார் திருவருணை திருப்பூர். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி சேல்மீன் போலவும் ஆலகால விஷம் போலவும் உள்ள தம்முடைய கண்களால் ஆடவரின் உள்ளத்தை வென்று அவரிடம் உள்ள மிக்க பொருளை கவர்வது பரத்தையருடைய தொழில். அவர்கள் தரும் இன்பத்தையே பெரிதாக மதித்து அவரிடம் விழுந்து கிடந்து உள்ள பொருளெல்லாம் இழந்து இழக்கும் ஆடவரின் உள்ளம் கெட்டுப்போகும். அவருடைய சீரான வாழ்வு சீரழிந்து போகும். அதை வருந்தி சொல்றார். அதை பார்த்து தேன்மேவும் செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்து அணிந்து சார், ஒன்று பெறணும்னா அதனுடைய இயல்பு உணர்ந்து அதுக்கு ஏற்றவாறு நடந்துக்கணும். ஒரு நல்ல பொருளை எளிதாக அடையணும்னா அவருக்கு இனியவராக நடந்துக்கணும். அவர் நாடியதே தானும் நாடி அவருக்கு உதவியாய் உள்ளது போல காட்டிக்கணும். காமூர் வசமுள்ள பொருள் தம்பசம் ஆக வேண்டும் என்னும் கருத்தை உடைய விலைமாதர் அவருக்கே தாம் உரியவராக காட்டி அவரிடம் மிக்க இனிமையாக தேன் ஓடுவது போல பேசி அவரோடு கூடி அவர் வேண்டும் இன்பத்தை தருவார். அதை சொல்றார், தீராத இன்ப துன்பம் உருமாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி. காலகாலமாக பாடுபட்டு தேடிய பொருளும் வாழ்வையும் இழந்து தீராத துன்பத்தை தருகின்ற இன்பத்தை விலைமாதர்கள் தாம் அடைந்து பொருளுக்கு தக்கபடி தருவாங்க. அவர் தரும் இன்பத்தை பெரிதாக எண்ணி காமுகர் இரவு பகல் பாராது மயங்கி கிடப்பாங்க. நிந்தன் அன்பு கூறாமல் அங்கம் மங்கி அழியாது. உடம்பையும் உயிரையும் ஒருங்கே கேடடைய செய்யும் விலைமாதர்பால் அன்பு வைக்காமல் ஊனும் உயிரும் உருக பேரின்பத்தை நல்கும் இறைவன் திருவடியில் அன்பு வைத்து வாழும். விலைமாதருக்கு அன்பு வைத்தா விளக்க முடியாத கேடு வந்து சூடும். இறைவன் அன்பு வைத்தா விளக்க முடியாத எந்த நாளும் குறையாத இரவாத இன்பம் வந்து சூடும். கோள் கோடி பொன்றவென்று எண்ணற்ற இடையூறுகள் துன்பங்கள் வந்தானோ அவை இறைவன் திருவுருளால் தீடைப்பட்ட தூசு போல் அழிந்து போயிடும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போயவளையும் புகுதர்வான் என்றடமும் தீனில் தூசாகும் செப்புன்னார் கோதை நாச்சியார். விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம் அதுபோல பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவேனார் அப்பர் பெருமான். வெந்தருமினையும் நோயும் வெவ்வழல் விறகு இட்டன்றேனார் தேவார பாடல்ல அப்பர் பெருமான். நாள்தோறும் நின்று இயங்கும் கூர்வாய்மை கொண்டு இறைஞ்சருளார். எனவே அப்படிப்பட்ட இன்பத்தை அருளும் இறைவனுடைய திருவடிகள் நாள்தோறும் அன்போடு வழிபாடு செய்து வாய்மை நெறியான சிவநெறி என்னும் பக்தி நெறியில நின்று ஒழுகுவதற்கு இறைவன் திருவடி வேண்டார் அடிகளார். அவன் நம்பொருட்டு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கினார் மணிவாசக பெருமான். அது மாதிரி நாள்தோறும் நின்று எங்கும் கூர்வாய்மை கொண்டு இறைஞ்ச அருள்தாரான்னு கேட்கிறார். மாலாள் உழன்று அணங்கை ஆறு மாமதன் கரும்பின் வாகோடு அழிந்தோடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த. நம்ம தெரிஞ்ச கதை தான், ஏற்கனவே படிச்சுட்டு இதுக்கு ரெண்டு விதமான பொருளையும் பார்த்தாச்சு. இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? முருகா, விலைமாதரை நாடி உடல் பொருள் ஆவி மூன்றும் அழியாமல் உமது திருவடியை நாடி உய்ய அடியேனுக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவனின் திருப்பாத்திரம் வேலூர் அமர்ந்த பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம்.